வணக்கங்க. என் பேர் பூபதிங்க, உதவி தோட்டக்கலை அலுவலர், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாரம் பள்ளிப்பட்டி ஆஃபீஸிலிருந்து வந்திருக்கேங்க. மாசெடி கவாத்து செய்கிறத பற்றி ஹெச்ஓ மேடம் சொல்லியிருக்காங்க.
என்ன
அது அதுபடி முறையாக கடைபிடித்து நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ட்ரெயின் ட்ரெயினா?
ரெண்டாவது, எங்கள் தோட்டக்கலை முறை மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, மானியங்கள் இருக்குன்றதை சுருக்கமாக சொல்லிடுறேங்க.
அது இல்லையாம்மா சீக்கிரட்டு.
அதாவது ரெகுலராக எங்ககிட்ட வந்து சொட்டு நீர் பாசனம் வருங்க. சிறு குறு விவசாயிங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் மானியமும், பெரு விவசாயிகளுக்கு அதாவது அஞ்சு ஏக்கராவுக்கு மேலே இருக்கிறவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் மானியத்து மூலியமாகவும் சொட்டு நீர் ரெகுலராக கொடுக்குறோம்.
மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. வேறு சொல்லு.
தேவைப்படுறவங்க எங்கள் ஆஃபீஸ் அணுகி அது என்னென்ன டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க அது எல்லாம் நாங்கள் சொல்லுவோம். சிட்டா அடங்கல், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அது என்னன்றது ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா தெளிவாக நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். ரெண்டாவது, தக்காளி நாற்று கிடைக்கும், ஃப்ரீயாகவே கொடுப்போம். எங்கள் பண்ணையில் போயிட்டு நீங்கள் எடுத்துக்கணும். கத்திரி நாற்று கிடைக்கும், அதுவும் பண்ணையில் போயிட்டு எடுத்துக்கணும். மாஞ்செடி கிடைக்கும், வாழை செடி கிடைக்கும். வாழையில் வந்து ரெண்டு ரகம் கொடுப்பாங்க, ஏலக்கி பச்சை வாழை ஜி நைன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. பப்பாளி செடி கிடைக்கும், ரெட் லேடின்னு சொல்லிட்டு ரகமும் கொடுப்பாங்க. நீங்களும் அது வந்து முன்கூட்டியே வந்து எங்களுக்கு பதிவு பண்ணணும். சிட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எடுத்துன்னு வந்து ஃபோன் நம்பரோட எங்களுக்கு இந்த பயிர் வேணும், இந்த செடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணணும். அப்படியே வர முடியாதவங்க, கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறவங்கன்னா உழவன் செயலின்னு ஒன்று இருக்குது. அதில் போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ உங்களோட ஆதார் நம்பரு, சிட்டா நம்பரு பதிவு பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த ரிஜிஸ்டர் வச்சு நாங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி பதிவு பண்ணியிருங்க, வேணுமா வேணாமா நாங்களே காண்டாக்ட் பண்ணுவோம் கண்டக்ட் பண்ணுவோம். மூணாவதாக வந்துட்டு இயற்கை விவசாயம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. எல்லாருமே அதாவது என்ன சொல்கிறது, இன்ஆர்கானிக் கெமிக்கல் விவசாயம் பண்ணுறதுனால அது மாற்றம் பண்ணணுன்றதுக்காக இயற்கை விவசாயம்ட்டு ஒரு ஸ்கீம் கொடுக்குறாங்க. காய்கறி பயிருக்கும் மரவள்ளி பயிருக்கும் கொடுக்குறாங்க. அது ஒரு ரெண்டரை ஏக்கராவுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள இயற்கை உரங்கள் கொடுப்பாங்க. அது தொடர்ந்து உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் வருங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூறு ஹெக்டரு இரநூறு ஹெக்டரு உள்ள ஃபார்மர்களை சேர்ந்து ஒரு குழுவாக உருவாக்கி அந்த குழு மூலிமா எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதில் விருப்பம் இருக்கிறவங்க வந்துட்டு சிட்டா அடங்கல் எல்லாம் என்ன பயிர் வச்சுருங்களா, வெஜிடபிள் காய்கறி பயிர், மரவள்ளி, இதுக்கு மட்டும்தாங்க. மற்ற பயிர்களில் நீங்கள் என்ன பயிர் வச்சுருக்கீங்களோ அந்த அடங்கல் வாங்கின்னு வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இயற்கை உரங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு டைமு உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அது வாங்கி பயன்பெற்றுக்கலாங்க. விவசாயம் வந்து முறையாக நம்ம பண்ணுங்க. என்னென்ன சீசன்.